Mangai Thuvayal விதவிதமாக செய்வாங்க. எங்கள் வீட்டில் ரொம்ப வருஷமாக செய்கிற ஒரு மாங்காய் துவையல் இதை எப்படின்னு ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல இது வந்து நல்லா கொஞ்சம் புளிப்பான மாங்காய் தோல் எடுத்துகிட்டு நம்ம வேணுங்கிற அளவுக்கு நல்லா பொடி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு தேவையான அளவு எந்த அளவு புளிப்பு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம், சிவப்பு மிளகா, ஒரு டீஸ்பூன் தனியா, அதை விட கொஞ்சம் குறைவாக உளுத்தம்பருப்பு, இது எல்லாத்தையுமே ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பாக வறுத்துக்கணும். வறுத்து ஒரு தட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற விடணும். ஆறிய பிறகு இந்த மாதிரி சின்ன மிக்சியில் போட்டு விட்டு விட்டு இயக்கிட்டு கொஞ்சம் கோர்ஸாக பவுட்ரு பண்ணிக்கணும். ரொம்ப நைஸாக பண்ணக்கூடாதுங்க. இப்போது இந்த மாங்காய் துண்டத்தோட தகுந்த அளவு பொடி உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டேன். இந்த பவுடரோட அதையும் மிக்சியில் போட்டுட்டு ஒரே ஒரு தடவை லேசாக விப்பர் மோடில் இப்படி திருப்பி உடனே எடுத்துடணும். அதெல்லாம் மிக்ஸ் ஆகிறதுக்காக மட்டும்தான். இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்துட்டு மேலே பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சமாக எண்ணெயில் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த உப்பு சேர்த்ததுக்கு பிறகு அந்த பத்தையிலேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வந்திருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்லாம்.